வணக்கம் வணக்கம் குழந்தைகளே, கல்வி ஃபார்ட்டியோட வினாடி வினா பகுதிக்கு தயாராக இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். மிகப்பெரிய ரெக்கைகளை கொண்ட பறவை எது? Which bird has the largest wingspan? உங்கள் ஆப்ஷன்ஸ்: ஏ ஆல்பட்ராஸ் ஆல்பட்ராஸ், பி கழுகு ஈகிள், சி கூழைக்கடா பெலிக்கன், டி ராஜாளி வல்ச்சர். எந்த பறவைக்கு ரெக்கை ரொம்ப பெருசாக இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ஆ, ஏ ஆல்பட்ராஸ். ஆல்பட்ராஸ் பறவைக்கு தான் ரொம்ப பெரிய ரெக்கை இருக்குமா. சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். உலகில் அதிக தீவுகளை கொண்ட நாடு எது? Which country has the most islands in the world? உங்கள் options: A Indonesia, B Canada, C Philippines, D Sweden. Island தீவுனா என்ன? ஒரு நிலப்பகுதியை சுற்றி நாலு புறமும் தண்ணியாக இருக்கிறது இல்லையா? ஸோ ஆன்சர் என்ன? டி ஸ்வீடன். ஸ்வீடன் தான் அதிக தீவுகளை கொண்ட நாடா. ஓகேயா? அடுத்த கேள்வி, ஒரு நாற்கரத்தில் உள்ள அனைத்து கோணங்களின் கூட்டுத்தொகை என்ன? What is the sum of all angles in a quadrilateral? Quadrilateralனா நாலு சைடு இருக்கிறது இல்லையா, நாற்கரம். உங்கள் options: A one eighty degree, B two seventy degree, C three sixty degree, D four fifty degree. அது என்ன, நம்ம வரையறதை பொறுத்து தானே அப்படிங்கிறீங்களா? இல்லை, நீங்கள் எப்படி வரைஞ்சாலும் ஒரு நாற்கரத்தில் உள்ள ஆங்கிள்ஸோட கோணங்களோட கூட்டுத்தொகை என்ன வரும்? ஆ, சி த்ரீ சிக்ஸ்டி. ஒரு நாற்கரத்தை எந்த ஷேப்பில் நீங்கள் வரைஞ்சாலும் அதோட உள்ள இருக்கிற ஆங்கிள்ஸ் கோணங்களுடைய கூட்டுத்தொகை த்ரீ சிக்ஸ்டி டிகிரி தான். சரியா? அடுத்த கேள்வி, உலகிலேயே மிக குளிர்ச்சியான இடம் எது? What is the coldest place in the world? A Antarctica, B Iceland, C Russia, D England.
ஏ, பேர்லயே ஐஸ் இருக்கே, ஐஸ்லாண்டா இருக்குமா? தெரியலையே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அட, கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஏ அண்டார்டிகா. அண்டார்டிகா தான் உலகிலேயே மிக குளிர்ச்சியான இடம். அடுத்த கேள்வி, ஒரு கபடி அணியில் எத்தனை வீரர்கள் உள்ளனர்? How many players are there in a kabaddi team? Kabaddi விளையாடிருக்கீங்களா? அப்படின்னா இந்த ஆன்சர் ரொம்ப ஈஸி உங்களுக்கு. உங்கள் ஆப்ஷன்ஸ் ஏ ஐந்து, பி ஆறு, சி ஏழு, டி பன்னிரெண்டு. ஆ, கரெக்ட். விளையாடிருக்கீங்களா? கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆப்ஷன் சி ஏழு. ஒரு கபடி அணியில் ஏழு வீரர்கள் இருப்பாங்க. சரிங்களா? சூப்பராக சொல்லிட்டீங்க. இனிமே அடுத்த பகுதியில் இன்னொரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.